மீன ராசி நண்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு நான்காம் இடத்திலிருந்து தசமஸ்தானத்தை பார்க்கிறாரு. எதிரிகள் அழிவார்கள், எதிரிகளற்ற சூழ்நிலை ஏற்படும், சுப செலவுகள் ஏற்படும். உங்களுடைய தனிப்பட்ட ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள், குறிப்பாக இந்த கண்ணு, காது, தலை, கழுத்து, பின்னங்கழுத்து இதெல்லாம் ஏதாவது மருத்துவ ரீதியாக தேவை இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கு, வலது பக்க காது கழுத்தில் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். சில விஷயங்களில் நீண்ட நாட்களாக உங்களுக்கு வருத்தம் இருக்கும். இது நடக்கலையே, நம்ம இது பண்ணலையே, இவங்களால் நமக்கு தடுமாற்றம் ஏற்படுது, இந்த இடத்துக்கு போகலையே அப்படின்னா இந்த மாதத்தில் எல்லாமே முடிச்சுப்பீங்க. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். ஆனால் ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, சில சில தேவையற்ற விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வாழ்க்கை துணை மூலம், உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக மனஸ்தாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. செவ்வாய் நாலாம் பார்வையாக தசமஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் வேலை விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகளில் சில நல்ல விஷயங்கள் நடத்தாலும் நடந்தாலும் சில தேவையற்ற அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இரண்டாம் வீட்டு அதிபதி சனியின் பார்வையில் இருக்கிறதுனால குடும்பத்தில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் நிறையா இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களிடம் கோபமான வார்த்தைகளை பேசுவார். நீங்கள் பிஸ்னஸ் பார்ட்னராக இருந்தால் உங்கள் கூட இருக்கிறவங்களாம் உங்ககிட்ட எரிஞ்சு விழுவாங்க. கூட ஒர்க் பண்ணுறவங்க தப்பான வார்த்தைகளை பேசுவாங்க. சில தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உங்களை உந்து உந்துதலாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் போக்கக்கூடிய வகையில் குரு சப்போர்ட்டிவாக இருக்கார். சுக்கிரன் நாலு ஐந்து ஆகிய இடங்களில் ட்ராவல் பண்ணுறாரு. இதனால் சுக்கிரன் உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்த மாட்டார், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கார். எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் விலகும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா சூரியன் நான்காம் இட ஐந்தாம் இடத்துலையும் ஆறாம் இடத்துலையும் இருக்கிறதுனால அரசாங்க வகையில் சில நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு இதுவரை எதிரியாக செயல்பட்ட அரசு அதிகாரிகள், அரசியல் ரீதியான நபர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிலருக்கு வேலை இழப்பு. இது ரெண்டு சார், என்ன சார் இதையும் சொல்கிறீங்க இதையும் சொல்கிறீங்கன்னா, வேலையில் இருந்தால் வேலை இழப்பு ஏற்படும். வேலை போயிடுத்து சார், ஒரு வருஷமாக இல்லை ரெண்டு வருஷமாக இல்லைங்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. விரையாதிபதி சனி செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ போகிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் இந்த மாதம் உங்களுக்கு குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் ஓரளவுக்கு அனுகூலத்தை கொடுக்கின்ற காரணத்தினால படிக்கின்ற குழந்தைகள் மேன்மை அடைவார்கள். படிப்பில் இது நாள் வரைக்கும் படிப்பில் தடுமாற்றம் இருக்கும். படிப்பு படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூக்கு ட்ரை பண்ணீங்கன்னா இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபம் அதிகரிக்கின்ற சூழ்நிலை. நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களை குற்றம் சுமத்தி பேசுவாங்க, அல்லது அவங்க செஞ்ச தப்பை நீங்கள் கேள்வி கேட்கும்போது சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் வேலை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் கூட ஒர்க் பண்ணுறவங்களே உங்களுக்கு பதவி உயர்வையோ அல்லது இடமாற்றத்தையோ தடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் ஆகஸ்ட் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பன்னெண்டு, பதிமூணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் வெற்றியை தரும், சந்தோஷத்தை தரும். உங்களுக்கு சாதகமற்ற சூழ்நிலையையும் மன சஞ்சலத்தையும் தரக்கூடிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அது மாத ஆரம்பத்தில் ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, இரண்டாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் மனக்குழப்பம் இருக்கும். அதே மாதிரி மாத கடைசியில் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி ஏழு மணி இருபத்தோரு நிமிஷத்துலேருந்து ஆகஸ்ட் முப்பதாம் தேதி காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறதுனால, அது குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வார்த்தைகளில் தெளிவின்மை ஏற்படும். ஆனால் அந்த வார்த்தைகள் தெளிவில்லாத வார்த்தைகள் தான் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும், சுகத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பில்லை, அதனால் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அடி வயிற்று சம்பந்தமான கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேளா வேலைக்கு ஒழுங்காக சாப்பாடை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்றதுக்கு பாருங்கள். இந்த நெருப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆச்சாரி தொழில் பண்ணுறவங்க, இந்த ஃபர்னஸில் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்களாம், நெருப்பு எலக்ட்ரிக் சம்மந்தமாக ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நெருப்பு சார்ந்த ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில். இதுக்கு காரணம் என்னென்னா, சனியின் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்பட்டு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றும் இல்லையா, வீட்டில் வந்து நீங்கள் விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதில் கை சூடு படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சமையல் கிச்சனில் வேலை பண்ணுறவங்களுக்கு இந்த குக்கரில், இந்த பால் பாத்திரம் அதுல எல்லாம் கை சூடுபட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இரத்த காயம் ஏற்படுறதுக்கும் கா காய்கறி நறுக்கும் போது, பழம் நறுக்கும் போதெல்லாம் இரத்த காயம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் ஆற்றல் அதிகரித்தாலும் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கூட இருக்கிறவங்களால தடைகளை ஏற்படுத்தும். ஏன்னா சேருவா சேர்க்கைன்னு சொல்லுவாங்க. அதாவது யார் கூட சேரணுமோ அவங்கக்கிட்ட நீங்கள் சேர மாட்டீங்க. தப்பான நபர்களோட சேர்ந்து அவங்க கூட போட்டி போடுறேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சண்டை போடுவீங்க. இது போட்டி போடுற நேரமும் கிடையாது, சண்டை போடுற நேரமும் கிடையாது. நீங்கள் போட்டி போட்டால் தோக்கக்கூடிய நேரம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு இந்த மீனராசிக்காரங்களை விட்டு ஒரு ஒரு பழமொழி உண்டு, ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரின்ட்டு. ரஸ்க்கு சாப்பிட்றதுக்கு முதல்ல பல்லு வேணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நீங்கள் நிதானமாக அந்த களத்தில் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். களத்தை விட்டு வெளியில் தூக்கி போட்டாங்கன்னா, அதனால் களத்தில் இருக்கிறதுக்கு நீங்கள் விளையாட்டில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நான் விளையாட்டுன்னு சொன்னது வாழ்க்கை எனும் விளையாட்டு. அதனால் அதில் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், தோற்று போகாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பணம் சார்ந்த விஷயங்கள் சற்று பதட்டத்தை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருக்கீங்க, கடன் கொடுத்துருக்கீங்கன்னா அவங்கக்கிட்ட சண்டை போட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். அவங்ககிட்ட கேட்டோன்னு கொடுக்க மாட்டாங்க. இன்னும் சில பேர் ஏமாத்துறதுக்கு கூட முயற்சி பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் it is not the right time to lend money. நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. அதே சமயம் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நிலம் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுத்தும். சொந்தமாக நிலம் வாங்கிறது, சொந்தமாக நிலத்தில் முதலீடு பண்ணுறதுலாம் சாதகமான பலன்கள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்கள் சக பணியாளர்களின் ஒத்துழையாமையின் காரணமாக, முன்கோபத்தின் காரணமாக தடுமாற்றம் ஏற்படும். ஸோ கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் யாரை வழிபடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா காளி வழிபாடு இல்லாட்டி பிரத்யங்கரா தேவி வழிபாடு. இந்த காளி வழிபாடு இல்லாட்டி பிரத்யங்கரா தேவி வழிபாட்டை சூரிய உதயத்துக்கு முன்னாடி பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனோதிடம் அதிகரித்து எதிரிகளை வெல்லும் ஆற்றலை இந்த காளி எண்ணெய் ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை ஏற்படுத்துவாள். அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் வரும், சந்தோஷம் ஏற்படும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஒத்து போகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரக நிலவரங்கள் சாதகமாக இருக்கணும். லக்னத்துக்கும் பார்க்கணும், ராசிக்கும் பார்க்கணும். அதனால் தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் அடியேனை கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நேரில் வரலாம். இதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்களையும் சந்தோஷத்தையும் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.